கொல்கத்தா காவல் ஆணையர் விசாரணைக்கு ஒத்துழைக்க உத்தரவிடக் கோரி தற்போது சிபிஐ தரப்பில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி தன்னுடைய போராட்டத்தை தொடர்ந்து வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடைய அரசியல் செய்தி பிரிவு ஆசிரியர் செந்தில் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். செந்தில், தற்போது இதனுடைய பின்னணி என்ன, என்ன மாதிரியான இக்கட்டான நிலைமை தற்போது சிபிஐக்கு ஏற்பட்டிருக்கு, கொல்கத்தா அரசுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்?
நிச்சயமாக தேவப்பிரியன், நேற்று இரவு முதலே மம்தா பானர்ஜி, மேற்கு வங்க மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி மத்திய அரசுக்கு எதிராக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த தர்ணா போராட்டம் என்பது மிகப்பெரிய அளவில் பல்வேறு கட்டங்களிலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. மத்திய மாநில அரசினுடைய உறவுகளுக்குள் ஒரு மேலும் சிக்கலை அதிகரிப்பதாக இது பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது சிபிஐயின் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் இதற்காக மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் நிதி நிறுவன மோசடி வழக்கில் விசாரணைக்கு ஒத்துழைக்க கொல்கத்தா காவல்துறை அதிகாரிக்கு ராஜீவ்குமாருக்கு ஒத்துழைப்பு அளித்திட வேண்டும், அவர் சிபிஐக்கு ஒத்துழைப்பு அளித்திட வேண்டும் என்று உத்தரவிடக் கோரி சிபிஐயின் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி நேற்றே மேற்கு வங்க ஆளுநர் மேற்கு வங்கத்தினுடைய உள்துறை செயலாளர் உள்ளிட்டவர்களிடம் இது குறித்து விளக்கம் கேட்டிருக்கிறார். இன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் முக்கிய தலைவர்கள் இது தொடர்பாக மனு அளிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த தருணத்தில் சிபிஐ தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் காவல்துறை, மேற்கு வங்க காவல்துறை ஆணையர் விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தை நாடியிருப்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதை தாண்டி அரசியல் வட்டாரத்திலும் கூட பல்வேறு தரப்பிலும் இது மிகப்பெரிய தாக்கங்களை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. மிக குறிப்பாக தமிழகத்தில் திமுக தலைவர் ஸ்டாலின், ஆந்திராவை பொறுத்தளவிலே ஆந்திராவினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு, இன்னும் பல்வேறு மாநிலங்களுடைய தலைவர்கள் மாயாவதி உள்ளிட்டவர்கள், தங்களுடைய தார்மீக ஆதரவை மம்தா பானர்ஜிக்கு அளித்து வந்திருக்கிறார்கள். நேற்று இரவு முதலே ராகுல் காந்தி தொலைபேசியில் அழைத்து மம்தா பானர்ஜிக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார். ட்விட்டரிலும் அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த தர்ணா போராட்டத்தில் நேரடியாக கலந்து கொள்ள இருக்கிறார். தேஜஸ்வி யாதவ் நேரடியாக சென்று தன்னுடைய தார்மீக ஆதரவை அளிக்க இருக்கிறார். இதுபோன்ற தருணத்தில் சிபிஐயினுடைய இந்த நகர்வும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தேவப்பிரியன்,
செந்தில், நீங்க குறிப்பிட்டது போல அரசியல் ரீதியா நிறைய வெவ்வேறு காரணங்கள் கூறப்பட்டாலும் கூட அண்மை காலமா சிபிஐயோட தலைமை பொறுப்புக்கு யார் அவங்கள நியமனம் பண்ணதுல நிறைய சர்ச்சை இருந்துச்சு, நீதிமன்றம் கூட தலையிட இருந்துச்சு. இப்ப சிபிஐயுடைய புதிய பொறுப்புக்கு யார் வந்திருக்காங்க, இல்ல புதிய இயக்குனரா யார் வந்திருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சேலஞ்ச் எப்படி, இதை யார் டீல் பண்றது? சிபிஐ ஒரு தன்னாட்சி மிக்க அமைப்பு அப்படின்னு அவங்க டீல் பண்ணுவாங்களா, இல்ல மத்திய அரசு இதை வழிகாட்டுதல் கொடுக்குமா? அதை எப்படி எடுத்துக்க முடியும்?
பொறுத்தவரை சிபிஐ மாநில அரசினுடைய அனுமதியின்றி மாநிலத்திற்குள் மேற்கு வங்கத்திற்குள் நுழையக்கூடாது, எந்த விசாரணையும் செய்யக்கூடாது என்று மம்தா பானர்ஜி ஏற்கனவே ஒரு உத்தரவிட்டிருந்தார். அப்பொழுதே சட்ட வல்லுநர்கள் தரப்பில் பல்வேறு விவாதங்கள் எழுப்பப்பட்டன. சிபிஐ மத்திய அரசினுடைய ஒரு தன்னாட்சி பெற்ற ஒரு விசாரணை அமைப்பாக இருக்கிறது, ஒரு மாநிலத்திற்குள் அது நுழைவதற்கு ஒரு மாநில அரசால் தடை செய்ய முடியுமா என்பது போன்ற வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. மம்தா பானர்ஜி அந்த முடிவை எடுத்ததை தொடர்ந்து ஆந்திராவிலும் சந்திரபாபு ஆந்திர முதலமைச்சர் அது போன்ற ஒரு முடிவை எடுத்திருந்தார். தங்களுடைய மாநிலத்திற்குள் சிபிஐ நுழைவதற்கும் தங்களுடைய மாநில அரசுடைய ஒத்துழைப்பை பெற்ற பிறகு நுழைய வேண்டும் என்பது போன்ற உத்தரவை அவர்களும் வைத்திருந்த நிலையில் நேற்று இரவு சிபிஐ அதிகாரிகள் கொல்கத்தா காவல் ஆணையரிடம் விசாரணை நடத்துவதற்காக அங்கே சென்றிருந்த நிலையில்தான் இந்த பிரச்சனை தொடங்க ஆரம்பித்திருக்கிறது. மீண்டும் மம்தா பானர்ஜி தரப்பில், குறிப்பாக கொல்கத்தா மாநில அரசின் தரப்பில் வைக்கப்படக்கூடிய வாதம் என்பது, வந்திருந்த சிபிஐ அதிகாரிகளிடம் எந்த விசாரணை நடத்துவதற்கான எந்த ஆணை பெற்றதற்கான எந்த உத்தரவும் இல்லை அவர்களிடம் என்பதை அவர்கள் சொல்கிறார்கள். இதை அரசியல் நோக்கத்திற்காக மத்திய அரசு சிபிஐயை தவறாக பயன்படுத்துகிறது என்பது இவர்கள் தரப்பு வாதமாக இருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் தரப்பில் வைக்கக்கூடிய வாதம் என்பது, இதேபோல் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் குஜராத்தில் மோடி முதலமைச்சராக இருந்த பொழுது விசாரணைக்கு மோடி ஒத்துழைத்தார், கிட்டத்தட்ட 9 மணி நேரம் அவர் ஒத்துழைத்தார் என்றும், அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராக அங்கே இருந்த பொழுது அமித்ஷாவையும் இதேபோல் சிபிஐ விசாரித்ததையும் அவர்கள் சுட்டிக்காட்டி, எனவே சிபிஐ நாங்கள் தவறாக நடத்தவில்லை, மேற்கு வங்க மாநில அரசு சிபிஐ விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பது அவர்கள் தரப்பு வாதமாக இருக்கிறது. ஆனால் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்த சிட்ஃபண்ட் மோசடி வழக்கு தொடர்பான ஒரு விவகாரத்தை மத்திய அரசு சிபிஐ மூலமாக தங்களுக்கு எதிரானதாக திருப்பக்கூடும் என்று மம்தா பானர்ஜி நினைக்கிறார். அந்த தளத்தில் இருந்தே இந்த பிரச்சனை மீண்டும் விஸ்வரூபம் எடுக்க தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே முன்பு டிமானிட்டைசேஷன் காலகட்டத்தில் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை மத்திய அரசு எடுத்த காலகட்டத்தில் இது போன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மம்தா பானர்ஜி மத்திய அரசுக்கு எதிராக எடுத்ததும் நினைவுகூரத்தக்கது. ராணுவத்தை குவித்திருக்கிறார்கள் மேற்கு வங்க தலைமைச் செயலக அலுவலகம் அருகில் என்று மம்தா பானர்ஜி அப்பொழுது மத்திய அரசுக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இப்பொழுது மீண்டும் இதேபோல் மத்திய அரசுக்கு எதிராக அவர் போர்க்கொடி தூக்கியிருப்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சிபிஐ தரப்பில் தற்போது உச்சநீதிமன்றத்தின் மூலமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக உச்சநீதிமன்றத்தின் மூலமாக காவல்துறை ஆணையரை விசாரிப்பதற்கான நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். காரணம், அந்த தடயங்களை அவர்கள் அழித்திடக்கூடும் என்று சிபிஐ தரப்பு வாதம் வைக்கிறது. நிதி நிறுவன மோசடி வழக்கில் தடயங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய தடயங்கள் காவல் ஆணையர் வசம் இருக்கின்றன. அவை ஒருவேளை அவர்கள் அதை மறைத்திடக்கூடும் அல்லது அதை அழித்திடக்கூடும் என்ற தளத்திலிருந்து சிபிஐ தங்கள் தரப்பு வாதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை அரசியல் நோக்கத்திற்காக பாஜக பயன்படுத்துகிறது என்பது மேற்கு வங்க மாநில அரசினுடைய வாதமாக இருக்கிறது.
நிச்சயமா மேற்கு வங்க மாநிலத்துடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. உள்நோக்கத்தோடு செயல்படுறாங்க, அரசியல் பழிவாங்கக்கூடிய நடவடிக்கைகளை பாஜக அரசு ஈடுபடுது அப்படின்னு குற்றச்சாட்டியிருக்காங்க. இரண்டாவது நாளாக தர்ணா போராட்டம் தொடர்கிறது. அதே நேரத்தில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் சிபிஐ தரப்பில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை கொடுத்தீங்க செந்தில். உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.